அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். சுப்ரீம் கோர்ட்டு சட்டம் இயற்றுமானால் நாடாளுமன்றத்தை மூடிவிடுங்கள். நல்லா இருக்குல்ல? நாடாளுமன்றம் அப்படின்னு ஒண்ணு மூடிட்டோம்னா இனி எல்லா வகையான உரிமைகளும் அதிகாரங்களும் மாநில அரசுக்கே வந்துடும். யாருப்பா இவ்வளவு அழகான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறது? அவரை வந்து பார்க்கணும் போல உங்களுக்கு தோணும்ல. அவர் சொல்றதுதானே நம்மளோட வேலை. அவர் என்ன சொல்ல வர்றார் அதை தெரிஞ்சுக்காம நீங்க பாட்டுக்கு அவரை புகழணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க. இப்படி சொல்றாருல, சுப்ரீம் கோர்ட்டே சட்டம் இயற்றுமானால் நாடாளுமன்றத்தை மூடி விடுங்கன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா பின்புலம் ஒண்ணு இருக்கணும்னு சிந்திக்கணுமா இல்லையா? சுப்ரீம் கோர்ட் உத்தரவுகள் மத்தியில் ஆளக்கூடிய இந்துத்துவ கூட்டத்தை சங்கடப்படுத்தி இருக்கு, அதிருப்திக்கு உண்டாக்கி இருக்கு. இதுதான் மேட்ரு. இது தெரியாம உடனே ஐயோ யாரும் அந்த புண்ணியமா நாடாளுமன்றத்தை கலைச்சிட்டா அப்ப முழு அதிகாரமும் மாநிலத்துக்கு வந்துருமே அப்படின்னு நினைச்சிருப்பீங்களே. சூப்பரா சொல்லியிருக்காங்க. மக்களுக்காக ஒரு குரல் வந்து நீதிமன்றம் கொடுக்குதுன்னா நீதிமன்ற குரல் வலையையும் பிடிக்க நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படின்னு சங்கி கும்பல், சனாதன கும்பல், மதவெறி பாசிச கும்பல் அப்படியே வரிஞ்சு கட்டி வந்துருவாங்க. முதல் நபராக யாருக்கு இது குரல் கொடுக்குறா அப்படின்னா துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர். அவர் தான் முத முத இதுக்கான குரல் கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளோட தீர்ப்புக்கு ரொம்ப கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. என்னென்னலாம் சொல்றாரு அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் சமீபத்துல வழங்கியிருக்கக்கூடிய சில உத்தரவுகள் மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவை அதிருப்தியில உண்டாக்கியிருக்கு. இதுல முக்கியமாக தமிழ்நாடு சட்டசபையில நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் மீதான கவர்னர் முடிவு எடுக்க காலதாமதம் ஏற்படுத்தியதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகள்ல சுப்ரீம் கோர்ட்டு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்குச்சு. அந்த தீர்ப்பை பார்த்தா துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் வந்து கண்டன குரலை எழுப்பியிருக்கிறார். எப்படி நீங்க இதெல்லாம் நீங்க பண்ணலாம்? நாங்க கவர்னரை உட்கார வச்சிருக்கோம், அந்த கவர்னர் ஒரு பண்றாரு, நாங்க சொல்லிதான் அவர் பண்றாரு, நீங்க இப்படி பண்ணீங்கன்னா அப்ப எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு அப்படின்னு துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் கதறி கூப்பாடு போட்டிருக்கார். சுப்ரீம் கோர்ட்டின் இந்த தீர்ப்புக்கு எதிராக ஒன்றிய அரசு மறு ஆய்வு மனு தாக்கல் செய்ய திட்டமிட்டிருக்கு. அழகா இருக்குல்ல? நீதியை நிலைநாட்டுகிறார்களாம். யாரு? BJP காரங்க. அரசியல் சாசனத்தை பாதுகாக்கிறார்களாம். நீதிமன்றம் சொல்வதுதான் இறுதி தீர்ப்பு அப்படின்னு அயோத்தி வழக்குல, ராமர் கோயில் விவகாரத்துல, பாபர் மசூதி விவகாரத்துல எவ்வளவு இனிச்சது அவங்க வாய். அவர் சங்கி பையன் ஒருத்தன் சங்கீத்தனமான ஒரு தீர்ப்பை கொடுக்குறான். சங்கி பையன் சங்கீத்தனமான ஒரு தீர்ப்பை கொடுக்கும்பொழுது உங்களுக்கு இனிக்குது. ஒரு மக்கள் நலன் விரும்பக்கூடிய நீதிபதிகள் ஒரு மாநிலத்தை பழி வாங்குறீங்க, மாநிலத்துக்கு எதிராக இருக்கு நீங்க பண்ற செயலெல்லாம் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டாங்கன்னா, தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் கசக்குது இல்ல? இதே போல ஒன்றிய அரசு நிறைவேற்றிய வக்பு திருத்த சட்டத்திலும் சர்ச்சைக்குரிய சில பிரிவுகளுக்கு சுப்ரீம் கோர்ட் சமீபத்தில் வந்து இடைக்கால தடை விதிச்சு. அதுதான் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
வகுப்பு திருத்த சட்டத்துல சில சிக்கல்கள் இருக்கு, அதை வச்சு நீங்க ரொம்ப சிக்கல் பண்றீங்க, இஸ்லாமியர்களை வஞ்சிக்கிறீங்க, சும்மா அதை திருத்துற இதை திருத்துற நெறிப்படுத்துறங்கிற பேர்ல சமீபத்துல ஹரியானாவுல நிறைய மசூதிகளை ஒரே நாள் ஒரு 50 மசூதிகள் மேல இடிச்சாங்க. இதெல்லாம் பார்த்து சுப்ரீம் கோர்ட் சும்மா இருந்ததுன்னா அப்ப சுப்ரீம் கோர்ட் மேல இருக்கக்கூடிய மக்களோட நம்பிக்கை வந்து வீணா போயிடும்ல. அப்போ மக்களோட நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காக தான் சுப்ரீம் கோர்ட் அப்படி தீர்ப்பு சொல்லுது. அப்படின்னா தடை உத்தரவு, இடைக்கால தடை உத்தரவு போடுது. அதை பார்த்து சங்கி கும்பல் எல்லாம் காதறி கூப்பாடு போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டை இந்த உத்தரவுக மத்தியில் ஆளக்கூடிய சனாதன இந்துத்துவ கூட்டத்துக்கு பின்னடைவை உண்டாக்கி இருக்கு. இதை நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அவங்க பின்னடைவு ஏற்படுத்துது. நம்ம ஒரு திட்டமிட்டாங்கன்னா, இதை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை செஞ்சு காட்டதான் சனாதன சங்கி கூட்டத்தோட வேலையா இருக்கு. அதுக்கு முட்டுக்கட்டை போடுற வகையில சில தீர்ப்புகளை வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது. இவங்க வந்து காண்டாயிட்டாங்க. இதுல முதல் நபராக துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் சுப்ரீம் கோர்ட் வந்து நீதிபதிகள் வந்து கடுமையாக பேசியிருக்கிறாரு. அதுவும் குறிப்பா ஜனாதிபதிக்கு சுப்ரீம் கோர்ட் அறிவுரை சொன்னதையும் கடுமையா பேசியிருக்கிறாரு ஜெகதீப் தன்கர். சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் சூப்பர் பாராளுமன்றமாக செயல்படுவதாக அற்புதமான வார்த்தையை சொல்றார். குடியரசுத் தலைவர் ஒரு நிலைப்பாடு எடுக்கணுங்க. மாநில அரசு, குறிப்பா தமிழ்நாடு தான், அவங்க தமிழ்நாடு டார்கெட் பண்ணி தான் பேசுறாங்க. தமிழ்நாடு அரசு ஒரு மசோதா நிறைவேற்றுது, ஒரு தீர்மானம் நிறைவேற்றுது. தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. அது வந்து ஆளுநரோட ஒப்புதலுக்கு அனுப்புறாங்க. ஆளுநர் கையெழுத்து போடாம கிடப்புல போடுறார். இதை யார் நடவடிக்கை எடுக்கணும்னா ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்கணும். அப்போ உச்சநீதிமன்றம் யாருக்கு குட்டு வச்சா எங்க வேலை நடக்கணும் பார்த்தா ஜனாதிபதிக்கே குட்டு வைக்கிறார். உங்க வேலையை நீங்க ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறீங்க, இதெல்லாம் சரியில்லை, மாநில உரிமையை பறிக்கிறீங்க, இது சரியில்லை அப்படிங்கிறார். உடனே துணை ஜனாதிபதிக்கு கோபம் வருது. அப்படின்னா நீங்க என்ன சூப்பர் பாராளுமன்றமா நீங்க செயல்படுறீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. இன்னும் தெளிவா சொல்றோம், இந்தியாவுல உச்ச நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாவலர்கள் யாரு அப்படின்னா உச்ச நீதிமன்றம் தான். இந்த நிலையில தான் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே அப்படிங்கிறவர் சொன்ன ஒரு செய்தி என்ன அப்படின்னா, வழக்குகளுக்கு குறித்து எதுவுமே தெரிவிக்காம மறைமுகமாக சுப்ரீம் கோர்ட்டோட நடவடிக்கைகளை குற்றம் சாட்டி ரொம்ப காரசாரமாக பேசியிருக்கிறார். ஏன்னா அதையும் சொன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு பலமா போயிடுமே அப்படின்னு அதெல்லாம் சொல்லாம சுப்ரீம் கோர்ட்டோட நடவடிக்கை வந்து ரொம்ப கடுமையா அவர் பேசியிருக்கிறாரு. அதன் தொடர்ச்சியாகத்தான் தன்னோட எக்ஸ் தளத்துல சுப்ரீம் கோர்ட்டே சட்டம் இயற்றுமானால் பாராளுமன்றத்தை மூடிவிடுங்கள் அப்படின்னு யாரா சொன்னது அப்படின்னா ஜார்க்கண்ட் மாநில எம்பி நிஷிகாந்த் துபே. அதுக்கு ஒத்து உதற விதமாகத்தான் துணை ஜனாதிபதியில துவங்கி எல்லா அமைச்சர்களும் எல்லா எம்பிகளும் தொடர்ச்சியா நீதிமன்ற தீர்ப்பை வந்து கேலி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றங்கள் எப்பெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சரியான தீர்ப்போ சட்ட திருத்தங்கள் மீது தடை உத்தரவோ அல்லது இடைக்கால தடை உத்தரவு போடுகிறதோ அப்போதெல்லாம் சனாதன கூட்டம், சங்கி கும்பல் தொடர்ச்சியாக வந்து கேள்வி கேட்பாங்க. நீங்க வந்து பாராளுமன்றமா உச்ச நீதிமன்றமா, நீங்க வந்து அரசியல் சாசனத்தை தவறா பயன்படுத்துறீங்க. இவங்க பயன்படுத்துறதெல்லாம் தப்பா தெரியலையாமா. உச்ச நீதிமன்றம் மாநில அரசுகளுக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த வஞ்சகத்தை வந்து கேள்வி கேட்டது இவங்களுக்கு வந்து பெரிய பின்னடைவா போயிடுச்சாமா. இந்துத்துவா சனாதன கூட்டம் இப்படி கதறுகிறார்கள் என்றால் அதற்கு தமிழ்நாடு அரசும் மு க ஸ்டாலினும் தான் காரணம். அதனால தமிழ்நாடு அரசுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் நன்றியை சொல்வதில் உள்ளபடியே நாம கடமைப்பட்டிருக்கோம். நம்ம திரும்பவும் சொல்றேன், பல வீடியோக்களில் சொன்னதா உடனே திமுக பத்தியும் அல்லது ஸ்டாலினை பத்தியும் பேசுனதுனால தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய எல்லாத்துலயும் நம்ம உடன்பாடுலாம் இல்லப்பா, இதுலயும் மக்கள் விரோத போக்கு இருக்கு, கண்டிக்கத்தக்க வேண்டாத சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா இந்த மேட்ரு, இந்த சுப்ரீம் கோர்ட் இந்த விஷயத்துல இந்த சங்கிகளை கதற விட்ட இந்த மேட்டர்ல உள்ளபடியே தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் பாராட்டுகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லி முடிக்கலாம். தமிழ்நாடு அரசை போல மற்ற எல்லா மாநில அரசுகளும் ஒன்றிய அரசோட இந்த செயல்பாடு மாநில நலன்களையும் மாநில உரிமைகளையும் பிடுங்குறாங்க, அழிக்கிறாங்க, நசுக்கிறாங்க இல்லையா? இதுக்கு எதிர்த்து எல்லா மாநில அரசுகளும் குரல் கொடுக்கும்னா அப்பதான் அரசமைப்பு, அரசியல் சாசனம் பாதுகாக்கப்படும். சட்டங்கள் திருத்தலாம், ஆனா அது மக்கள் நலனுக்காக இருக்கணும். நாம சொல்றது தெளிவான விஷயம்தான். சட்டத்தை திருத்த வேண்டாம்லாம் சொல்லல. மக்கள் தொகையோ அறிவியல் விஞ்ஞானமோ பல வகையான கட்டமைப்புகளை நம்ம செய்ய வேண்டியிருக்குது. குற்றம் சம்பந்தமான விஷயங்களோ நிலம் சம்பந்தம் பல வகையான சட்ட திருத்தங்களை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. அது யாருக்கு சரியா இருக்கணும்னா மக்களோட நலனுக்காக இருக்கணும். ஒரு மதத்துக்காகவோ ஒரு கட்சிக்காகவோ ஒரு கும்பலுக்காகவோ நாக்பூர் கோஷ்டிகளுக்காகவோ இருந்துச்சுன்னா இப்படிதான் மக்கள் வந்து செருப்பால் அடிப்பாங்க. உச்சநீதிமன்றம் தலைவர் நங்குன்னு கொட்டு வைக்கும். மீண்டும் ஒரு முறை BJP ஆட்சிக்கு வந்தா அரசியல் சாசனத்தையே மாற்றுவார்கள். அதுதான் நம்ம தொடர்ச்சியா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தகம். அதுதான் அவங்களோட இலக்கும் கூட. அவங்களுக்கு வேற ஒரு இலக்கு இல்லை. இந்தியாவை 100% தங்களோட கட்டுப்பாட்டுக்கு வரணும்னா மனுஸ்மிருதி அரசியல் நூலாக அரசியல் சாசனமாக அங்க நிறுவப்படணும். அதுக்கு தடைக்கல்லா இருக்கிறது யாரு? சனாதனமோ இந்துத்துவ கூட்டமோ இந்தியாவை முழுசா தன்வயப்படுத்துவதற்கான எதிராக இருக்கிறது யாரு? தடைக்கல்லா இருக்கிறது யாருன்னா அரசியல் சாசனம் தான். அதை மாத்திரதான் இவரோட முழு திட்டமும். தாமதமான நடவடிக்கை குற்றவாளிகளுக்கு சாதகமாக அமையும். அதனால் உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் இந்த தீர்ப்பு பாராட்டி மகிழ்கிறோம்.